கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள மேலான நாமத்திற்கே என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் மகிமை உண்டாவதாக. ஆமேன். கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பான சகோதர சகோதரிகளே, தெய்வ பிள்ளைகளே, பரிசுத்தவான்களே, இன்றைக்கு 21/9/2025 ஞாயிற்றுக்கிழமை, மதியம் சரியாக 12:30 மணி. அன்பான தெய்வ பிள்ளைகளே, இன்றைய தினத்திலும் நான் நினச்சி பார்க்கவே இல்லை, எதிர்பார்க்கவே இல்லை. அன்பானுடைய மேலே இருந்த ஓப்பனை நான் இப்படி அடைச்சிருவேன் அப்படின்னு சொல்லி. நேற்றுலாம் நான் அப்படி தான் இருந்தேன். நான் இனி ஒன்றும் செஞ்சுக்கிட மாட்டேன், என்னால் முடியவே செய்யாது, என் உடம்பு அப்படி இருந்தது நேற்று. ஏன்னா நேற்று மத்தியானம் சாப்பிடலை, சாயங்காலம் வர சாப்பிடலை, சரிங்களா? நான் வேலைன்னு இறங்கிட்டோம்னா சாப்பாட்டையும் எதிர்பார்க்க மாட்டேன், மணியையும் பார்க்க மாட்டேன், உட்காரவே இல்லை நேற்று. எப்போ வேலையை ஆரம்பித்தேனோ சாயங்காலம் நான் குளிச்சுட்டு படுக்கிறதுக்கு ரெடியான பிறகு தான் நான் உட்காந்தேன். அப்போ எப்படி இருக்கும்னு பாருங்கள். அப்படியே குளிக்கிறதுக்கு முன்னால் ஒரு மணி நேரம் இந்த தரையில் பாயை தூக்கி போட்டு அப்படியே படுத்துட்டேன். எனக்கு அப்படியே ஒரு மாதிரி வந்துட்டு அன்பானவர்களே. ஆனால் அன்னைக்கு அடைக்க கர்த்தர் கிருபை செய்தார் ஓரளவு, சரிங்களா? அவ்வளோதான். ரொம்ப என்ஜினியரிங் பண்ணி அந்த மாதிரிலாம் பார்க்கக்கூடாது, சரிங்களா? ஏதோ எனக்கு இருக்கிறதுக்கு, மழைக்கு வெயிலுக்கு சேஃப்டியாக இருக்கிறதுக்கு, சரிங்களா? அவ்வளோதான். ஆமாம், அடைச்சிருக்கேன். இப்போ இருக்கே டெம்ப்ரரி. இன்னும் போக போக எல்லாம் இருக்க கேப்பெல்லாம் எப்படி சரி பண்ணணும் அப்படின்னு பார்த்து சரி பண்ணுவேன். அதில் மேலே இருக்கிற கேப்பு இருக்கட்டும், ஏன்னா அது நமக்கு கொஞ்சம் உள்ளே இருக்க வெக்க வெளியே வரி போவதுக்கு வேணும், வெண்டிலேட்டர் மாதிரி. அதெல்லாம் ஆண்டவராக பார்த்து எனக்கு செட் பண்ணி தந்திருக்காரு அன்பானவர்களே, சரிங்களா? முடிச்சிட்டேன். இன்றைக்கும் சாப்பிடலை, சரிங்களா? காலையில் சாப்பிடவே இல்லை அன்பான தேவ பிள்ளைகளே. காலையில் எழும்புனேன் 4 மணிக்கு, 5 மணிக்கு பல்ல விளக்கிட்டு காஃபி போட்டு குடித்தேன். கரெக்டாக வெளிச்சம் வந்த உடனே வேலையை ஆரம்பிச்சிட்டேன். காலையில் சாப்பிடலை, மத்தியானம் சாப்பிடலை. அன்பான தெய்வ பிள்ளைகளே, பாருங்கள், இதான் என்னால் முடிஞ்ச மாதிரி நான் அடைச்சிருக்கேன், அவ்வளோதான். உள்ளே இருக்க பொருட்களுக்கு ஒரு சேஃப்டி வேணும், அவ்வளோதான் அன்பானவர்களே, சரிங்களா?
இது பேக் சைடு அன்பானவர்களே, சரிங்களா? இந்த கம்பெல்லாம் கிடக்கு. ஓலை பழைய ஓலை தான். இந்த ஓலையாக வச்சு நான் குளிக்கிற இடத்துல அடைக்கிறதுக்கு தான் யூஸ் பண்ணுவேன். இந்த ஓலை இந்த கம்பெல்லாம் வச்சு நான் குளிக்கிற இந்த இடத்துல அடைக்கிறதுக்கு ஓப்பனாக இருந்து குளிக்கிறேன், ஓப்பன் ஏரியாவில். இது இந்த பக்கம், சரிங்களா? ஓப்பன் ஏரியாவில் இருந்து குளிக்கிறேன். இங்கே இதை சுற்றி அடைக்க வச்சுக்குவேன் அதை. அப்புறம் அன்பான தெய்வம், ரொம்ப பெர்ஃபெக்டாலாம் பார்க்கக்கூடாது, சரிங்களா? அளவே ரொம்ப பெர்ஃபெக்டாக கிடையாது, சரிங்களா? அந்த இதுலலாம் அந்த ஓட்லலாம் உங்களுக்கு மாற்றம் தெரியும். அந்த பக்கம் கொஞ்சம் செங்கல் சாந்தெல்லாம் கொஞ்சம் தட்டணும், அப்போ தான் இந்த பக்கம் நிற்கிற மாதிரி வரும், சரிங்களா? அதெல்லாம் எப்படி முடியுமோ தெரியல. அந்த பக்கம் ஓட்டுக்கு நட்டு போல்ட்டு போட முடியாது, அவ்வளோ கேப் இருக்குது அதில். அதெல்லாம் பார்த்து தான் செய்யணும் இனி அன்பானவர்களே. அப்புறம் பாருங்கள், தகர சீட் இருக்குது, 3 சீட் இருக்குது. 6 அடி சீட் 3 சீட் இருக்குது, சரிங்களா? ஒரு சீட்டு அகலம் 3 அடி, 3 9 9 அடி அகலத்துக்கு முன்னால் செட்டு போடுறதுக்கு சீட் இருக்குது. இதுக்கு முன்னாடி செட்டு போடுறதுக்கு சீட் இருக்குது. அன்பானவங்களே, நடதுக்கு பைப்பு இருக்குது, 2 பைப்பு இருக்குது. நான் அந்த போர்டு வச்சுருந்த பைப்பு ஒன்று ஏற்கனவே கட்டாகி வந்துட்டு அந்த பைப்பை கட் பண்ணி எடுக்கணும். அதை நட்டுட்டு இந்த கம்புகளை வச்சு அந்த ஷீட்டை போட்டுருவேன் முன்னாடி அன்பானவங்களே. அப்புறம் பைப்பு 10 அடி பைப்பு இருக்கு பாருங்க, 3 பைப்பு இருக்குது. ஒரு இன்ச்சு பைப்பு 3 இருக்குது. சரி, அதை எப்பமா தேவைக்கு ஏற்ற மாதிரி பார்த்துக்கலாம். அன்பானவங்களே, செழிப்பாகவே கர்த்தர் வாங்க கிருபை செய்தார். ஓடுகள் வந்து சரியாக செட் ஆகலை, அதையும் இன்னும் கொஞ்சம் கரெக்ட் பண்ணணும் அன்பானவர்களே, சரிங்களா? அதோடு கூட இந்த தகரம் வச்சுருக்கோம்ல, கீழே தகரத்துக்கு கீழே துரு பிடிக்காமல் இருக்கிறதுக்கு செங்கல் வச்சுருக்கேன் வரிசையாக. செங்கலை இன்னும் கொஞ்சம் கரெக்ட் பண்ணி அதுக்கு சிமெண்ட் போடணும். ஒரு 10-15 கிலோ சிமெண்ட் வாங்கிட்டு வரணும். மணல் நம்மகிட்ட ஏற்கனவே கீழே இருக்குது, தோண்டினா மணல் தான், தண்ணி தான் வேணும். தண்ணி எடுத்துகிட்டு வந்து அந்த தகரத்துக்கு கீழே இருக்கிற செங்கலுக்கெல்லாம் கொஞ்சம் சிமெண்ட்டை போட்டு விடணும். அதை போட்டு விட்டு இந்த ஓட்டுக்கெல்லாம் அந்த கிளாம்பு போட்டு விட்டேன்னு வைங்க, என் வேலை முடிஞ்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஃப் ஆகலாம். அன்பானவர்களே, கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென், ஆமென். Praise the Lord. Thank you Jesus.
அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேன் அன்பானவர்களே. நேற்று வேலையை முடிச்சுட்டு அப்படியே படுத்துட்டேன், கட்டில் வெளியே போட்டு படுத்துட்டேன். அப்படியே இருட்டி வரக்கூடிய டைமில் பெருமாள்குளம் சார், சிஎஸ்ஐ சார் வந்தாங்க, சபை ஊழியர் சார். அவங்க வந்து என்னை பார்த்து விசாரிச்சுட்டு, கூடாரத்தெல்லாம் பார்த்துட்டு, சுற்றி பார்த்துட்டு, உள்ளெல்லாம் பார்த்துட்டு, இப்போ தான் கூடாரம் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு என்னை பார்த்து சாப்பிட்டீங்களா? நான் வந்து சொன்னேன் வந்த உடனே, சார் எனக்கு உடம்புக்கே நல்லா இல்லை, ஒரு மாதிரி இருக்குது சாரை, உட்காருங்கன்னு கூட சொல்ல முடியலை. சரிங்களா? உட்கார சொல்லதுக்கும் வசதியும் இல்லை. அதனால் சார் என்னை விசாரிச்சுட்டு என்ன செய்யுது அப்படின்னு கேட்டாங்க. வேலையெல்லாம் செஞ்சதுனால ஒரு மாதிரி இருக்குது சார், மாத்திரை வேணுமான்னு கேட்டாங்க. வேண்டாம் அப்படின்னு. சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்டாங்க. இல்லை சார் அப்படின்னு. சாப்பிட போகிறதுக்கே முடியலை எனக்கு, போகவே முடியாது எனக்கு அப்படின்னு. அப்புறம் சார் இட்லி வாங்கி தரட்டுமா அப்படின்னாங்க. சரி சார் அப்படின்னு. சரிங்களா? கரெக்டாக 7 மணிக்கெல்லாம் எத்தனை இட்லி வேணும்? நாங்கள் 4 இட்லி வாங்கி கொடுங்கன்னு. 7 மணிக்கெல்லாம் சுட சுட 4 இட்லி சார் வாங்கி கொடுத்து விட்டாங்க. பெருமாள்குளம் சிஎஸ்ஐ சபை ஊழியர் சார். என்ன அப்பப்போ விசாரிக்கிறது அந்த சார் மட்டும்தான். அன்பானவர்களை இங்கே வந்து பார்த்து விசாரித்து, வேறு நான் வந்து விசாரிப்பாரற்ற சியோன் அப்படின்னு சொல்லியிருக்கல, ஆமாம், அந்த சியோன், அந்த அனாதை. அன்பானுடைய அந்த சாருக்கு கொண்டு வந்த ஜோயலுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பானவர்களே, கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென், ஆமென்.